Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது பரத் நடிப்பில் வெளியான இப்படிக்கு காதல்ங்கிற படத்தை ஆகா ஓடிடில ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்துல பரத்தும் ஜனனி ஐயரும் கல்யாணம் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆக்சிடென்ட்ல ஜனனி இறந்து போயிருந்தாங்க. அதனால பரத் ரொம்பவே மனவேதனையில இருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் படத்தோட இன்னொரு ஹீரோயினியான சோனாட்சி சிங் இருக்காங்க. அவங்களோட லவ்வர் அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்ட காரணத்தினால சோனாட்சி அவங்களோட லவ்வை பிரேக்கப் பண்ணிட்டு அவங்களும் ரொம்ப கவலையோட இருக்காங்க. ஒரு கட்டத்துல மனைவியை இழந்துட்டு இருக்கிற பரத்தும் லவ்வை பிரேக்கப் பண்ணிட்டு இருக்கிற சோனாட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பழக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் செய்யறாங்க. இப்படி இவங்க லவ் பண்ணும்போது இவங்களுக்குள்ள என்னென்ன ப்ராப்ளம்லாம் வருது, கடைசியா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பரத் மோகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பரத், ஜனனி ஐயர், சோனாட்சி சிங், பக்ஸ் பாண்டியராஜன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்துல நடிச்ச எல்லாருமே சூப்பரா நடிச்சிருக்காங்க. படத்துல ஹீரோவுக்கும் ஹீரோவோட ஃப்ரெண்டுக்குமான பாண்டிங்க ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க. படத்துல சில ஃபீல் குட் மூமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீட்டாவே இருக்கு. படத்துல நம்மளோட கடந்த காலத்துல உள்ள நினைவுகள் இப்போ உள்ள வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் அப்படிங்கறத சூப்பரா சொல்லியிருக்காங்க. இந்த படம் 1.75 மணி நேரத்துல முடிஞ்சிருந்தனால சீக்கிரமாவே பார்த்து முடிச்சிடலாம். சினிமாட்டோகிராஃபி சூப்பரா இருக்கு. படத்துல உள்ள சில ஹியூமர் சீன்ஸ்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. பிஜிஎம் நல்லா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்துல சில சீன்ஸ் ப்ரெடிக்டபிளா இருக்கு. படத்துல ஜனனி ஐயரோட பிளாஷ்பேக் ஸ்டோரிலாம் அந்த அளவுக்கு இம்ப்ரெசிவா இல்ல. படத்துல உள்ள எமோஷனல் சீன்ஸ்லாம் நம்மளை கனெக்ட் பண்ணவே வைக்கல. படத்துல உள்ள கேரக்டர்ஸையும் ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல லவ்வர்ஸ்குள்ள நடக்கிற பிரச்சனை எல்லாம் ரொம்ப சப்பையா இருக்கு. படத்துல ஒரு சில கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்கிறதுனால இந்த படத்தை ஃபேமிலியா பார்க்க வேண்டாம். மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஆவரேஜான ரொமான்டிக் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் ஆகா ஓடிடியில அவைலபிளா இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.